வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நுழைவுத் தேர்வுகள் தெரிந்து கொள்வோம். இந்த வரிசையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கான நுழைவுத் தேர்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஃபேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற அந்த படிப்புக்கான அந்த படிப்பை வழங்குற அந்த இன்ஸ்டியூட்டோட பேர் வந்து nift அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து N I F T, National Institute of Fashion Technology, அவங்க தான் வந்து இந்த குறிப்பிட்ட படிப்பை வந்து வழங்குறாங்க. இவங்க எப்பயும் வந்து டிசம்பர் கடைசி வாரத்தில் முதல் வீக்கில் வந்து அவங்களோட சாரி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து கால்ஃபார்ம் பண்ணுவாங்க. டிசம்பர் கடைசி அல்லது ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி பிப்ரவரி மாதம் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடைபெறுங்க. ஸோ இப்போ இந்த கரண்ட் இயருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். So N I F T, National Institute of Fashion Technology, அது எப்படி என்ன ஏது அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து இந்த கல்வி நிறுவனம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தன்னாட்சி அங்கீகாரம் பெற்றது அப்படிங்கிறது வந்து ஒரு தகவல். ஃபேஷன் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளை வழங்குவதில் வந்து தேசிய அளவில் வந்து ஒரு பிரபலமான மத்திய அரசு கல்வி நிறுவனம் வந்து இந்த நிறுவனம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பதினேழு இடங்கள்ல வந்து கேம்பஸ் வச்சிருக்காங்க. எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெங்களூர், போபால், புவனேஸ்வர், சென்னை, காந்திநகர், ஹைதராபாத், ஜோத்பூர், காங்க்ரா, கண்ணூர், கொல்கத்தா, மும்பை, புதுடெல்லி, பாட்னா, பஞ்ச்குலா, ரேபரேலி, ஷில்லாங், ஸ்ரீநகர், இந்த மாதிரி ஒரு பதினேழு இடங்கள்ல வந்து இந்த இவங்களோட கேம்பஸ் வந்து இருக்கு. இங்கே எந்த எந்த கேம்பஸ்ல வேணாலும் நீங்கள் வந்து சேர்ந்து படிக்கலாமுங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து என்னென்ன கோர்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி அப்படின்னு பார்க்குறப்ப வந்து நாலு வருஷ கோர்ஸுங்க இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேச்சுலர் ஆஃப் டிசைனிங், அதில் வந்து ஃபேஷன் டிசைன் அப்படிங்கிறது ஒரு டாபிக். அடுத்து வந்து பிடிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லெதர் டிசைன் அப்படிங்கிறது ஒரு டாபிக். அடுத்த படிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசசரி டிசைன் அப்படிங்கிறது ஒரு படிப்புங்க. அடுத்த பேச்சுலர் டிகிரி டெக்ஸ்டைல் டிசைன் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து நிட்வேர் டிசைன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபேஷன் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் இது இருக்குங்க, ஒரு டாபிக் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் டெக் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோர்ஸ். இதில் வந்து அப்பீரியல் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற அந்த படிப்பு இதை பற்றி கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து ஏழு விதமான பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிஎஃப் டெக் படிக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் அந்த மூணு சப்ஜெக்ட் வந்து கம்பல்சரி படிச்சிருக்கணும். மற்ற எல்லா கோர்ஸ்க்குமே வந்து மற்ற இந்த பேச்சுலர்ஸ் டிகிரி அந்த ஃபேஷன் டிசைன், லெதர் டிசைன் இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ளஸ் டூ மட்டும் படிச்சிருந்தா போதும். உங்களோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கண்டிஷன். அடுத்து மாஸ்டர்ஸ் டிகிரி என்னென்ன இருக்குது இதில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மாஸ்டர் ஆஃப் டிசைன் ஒரு கோர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து மாஸ்டர் ஆஃப் ஃபேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அடுத்து வந்து master of fashion technology M F tech அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மூணு மாஸ்டர்ஸ் டிகிரி கோர்சஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா M F tech master of fashion technology முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் பிஎஃப் டெக் முடிச்சிங்கன்னா தான் எம்எஃப் டெக் வந்து படிக்க முடியுங்க. மற்ற எல்லா கோர்சஸ்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏதாவது கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா போதும். ஏதாவது ஒரு ரெகனைஸ்ட் யூனிவர்சிட்டிஸில் வந்து ஏதாவது கிராஜுவேஷன்ஸ் முடிச்சிருந்தாலே வந்து போதும்.
இன்னைக்கு தேதியில் இந்தியாவில் வந்து அந்த ஃபேஷன் designing அப்படிங்கிறதுல வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஃபியூச்சரில் வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு துறை அப்படிங்கிறதுனால வந்து இந்த தேர்வு வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேர்வாக இருக்கலாம். இந்த தேர்வு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிஸ், தேசிய தேர்வு முகமை, இவங்க தான் வந்து இந்த தேர்வை வந்து நடத்துகிறாங்க. இந்த நுழைவுத் தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாகவும் இருக்கும், பேப்பர் பேஸ்டு எக்ஸாம் ரெண்டு ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு டெஸ்ட்டாகவும் வந்து இது இருக்குங்க. மொத்தம் வந்து அக்ராஸ் இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது சிட்டிஸில் வந்து இந்த நுழைவுத் தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணப்படும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இந்த அறுபது பிளேசஸில் எந்த பிளேஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த B design bachelor of bachelor டிகிரியில் பி டிசைன் கோர்சஸ் படிக்கணும் அப்படின்னா வந்து இதோட எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் மூணு விதமான எக்ஸாம்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரியேட்டிவ் எபிலிட்டி டெஸ்ட் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு டாபிக்ஸ் இருக்கும். ஸோ கிரியேட்டிவ் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது மார்க்கும், ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து முப்பது மார்க்கும், சுச்சுவேஷன் டெஸ்ட்டுக்கு வந்து இருபது மார்க்குமாக நூறு மார்க்குக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்குங்க. அடுத்து வந்து அடுத்த எக்ஸாம் பேட்டர்ன் பிஎஃப் டெக்குள்ள எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சிங்கிள் டாபிக் தான், ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட், அது வந்து நூறு மார்க்குக்கு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாஸ்டர்ஸ் டிகிரி சொன்னோம் இல்லைங்களா, எம் டிசைன், அது படிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எப்படி இருக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட் கிரியேட்டிவ் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து நாற்பது மார்க்கும், ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து முப்பது மார்க்கும், சுச்சுவேஷன் டெஸ்ட்டுக்கு வந்து முப்பது மார்க்கும் இருக்குங்க. அடுத்த இது பார்த்தீங்கன்னா எம்எஃப் டெக் எம்எஃப் டெக்குள்ள எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து எழுபது மார்க்கும், குரூப் டிஸ்கஷன் அல்லது வந்து பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், அதுக்கு வந்து முப்பது மார்க்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இந்த நிஃப்டோட எம்எஃப்எம் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து எழுபது மார்க்கும், ஜிடி அல்லது பிஐக்கு வந்து முப்பது மார்க்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட சிலபஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த எம்எஃப்எம் எக்ஸாமோட சிலபஸ் வந்து எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் கேட் அப்படின்னா அதில் வந்து என்னென்ன டாபிக் டாபிக் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசைன் தியரி இருக்கும், colour terminology, elements and principle of design, optical illusion, form and function, drawing fundamentals, இதெல்லாம் வந்து கேட் அந்த டாபிக்ல வருங்க. ஜிஏடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்குங்க. Quantitative aptitude, communication ability and English comprehension, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் எபிலிட்டி, அப்புறம் வந்து general knowledge and current affair, இது வந்து கேட்ல இருக்கும். சுச்சுவேஷன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து material handling test to evaluate candidates conceptual skills, aesthetic appeal, colour scheme, இதெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிஎஃப் டெக்கு வந்து என்ன சிலபஸ் இருக்கும் சுச்சுவேஷன் டெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் சேம் அதே தான், மெட்டீரியல் ஹேண்ட்லிங் டெஸ்ட் தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதே சேம் அந்த டெஸ்ட் தாங்க இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம் டிசைன் சிலபஸ் அப்படிங்கிற பார்க்குறப்ப வந்து கேட்டுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து design questions to test design ability, illustri intuitive intuitive ability, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா observation skills, concept development skills, illustration skills, இதெல்லாம் இருக்குங்க. கேட்டை பொறுத்த வரைக்கும் ஜிஏடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கும். Quantitative aptitude, communication ability, English comprehension, analytical and logical ability, general knowledge and current affairs, இதெல்லாம் இருக்கும்.
ஜிடிபிஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து fifteen to twenty minutes discussion வந்து இருக்கும். ஏதாவது ஒரு கேஸ் ஸ்டடி கொடுத்துட்டு அதை வந்து பற்றின ஒரு குரூப் டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் ஜிடிபிஐல பொறுத்த வரைக்கும். அடுத்து எம்எஃப்எம் சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிஏடிக்கு அதே அஞ்சு சப்ஜெக்ட் தாங்க இருக்கும். Quantitative aptitude, communication ability, English comprehension, analytical logical ability, general knowledge and current affairs, case study இதெல்லாம் இருக்கும். ஜிடிபிஐ வந்து அதே மாதிரி தான் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு கேஸ் ஸ்டடி பற்றின ஒரு கேஸ் ஸ்டடி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து இந்த கீழே ஸ்க்ராலில் தெரிகிற அந்த வெப்சைட் பார்த்துக்கோங்க. H T T P S exams dot N T A dot A C dot in slash N I F T அப்படிங்கிற அந்த இணையதளம் வாயிலாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. ஸோ இது நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இது கூட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா வந்து இந்த ஸ்க்ராலில் தெரிகிற ஃபோன் நம்பர் பார்த்துக்கோங்க. Nine one double one two six five four two triple zero இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது இமெயில் அப்படின்னா வந்து info at N I F T dot A C dot in இந்த இமெயிலையும் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இதோட கேம்பஸ் எங்கே இருக்கும், இந்த ஹெட் ஆஃபீஸ் கேம்பஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஐடி கேம்பஸ் வந்து நியூ டெல்லியில் வந்து நியர் குல்மோகர் பார்க் அங்கே வந்து இருக்குது. அதுக்கான ஃபோன் நம்பர்ஸு இமெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ராலில் தெரியும் பாருங்கள். இமெயிலை பொறுத்த வரைக்கும் director dot Delhi at N I F T dot A C dot in அந்த இமெயிலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது வந்து campus director Delhi at Gmail dot com அந்த இதன் மூலமாகவும் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியா வந்து என்ஐஎஃப்டியை பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தம் பதினேழு இடங்களில் வந்து கேம்பஸ் இருக்கிறதுனால வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, ஃபேஷன் டிசைனிங்கில் வந்து ரியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா இது உண்மையிலேயே வந்து ஒரு பிரகாசமான துறை. நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சான்சஸ் கிடைக்கும். கோர்ஸ் ஃபீஸு இது இது எல்லாமே வந்து கொஞ்சம் நாமினலாக தான் இருக்கும். பட் வேற வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வகையில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான துறைன்னு சொல்லலாம். ஃபேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான துறைன்னு சொல்லலாம். ஸோ அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான எதிர்காலம் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நம்ம மாஸ்டர்ஸ் டெஸ்கில் இது மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நுழைவுத் தேர்வுகள், புதுவிதமான படிப்புகள், இதை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இன்னும் வந்து இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ், வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட படிப்பை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுமோ, அல்லது வந்து வேறு நுழைவுத் தேர்வுகள் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸோ, அல்லது வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸோ தேவை அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து ப்ரைவேட்டாக காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து இந்த ஸ்க்ராலில் தெரியல email Ronas campus at Gmail dot com இந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து six three seven nine zero double four one six three இந்த நம்பருக்கும் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.